இந்த மாசம், அதாவது december நம்ம டேரோ என்ன சொல்லுது? இந்த மந்த் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இண்டிபெண்டான, நம்ம எந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து டிசைட் பண்ணி பண்ணணும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோமோ அதுல இருந்து உங்களுக்கு இன்டெலிஜென்ட்டான அடுத்தடுத்த முடிவுகளை நீங்க எடுக்கிறதுக்கும், ஃபினான்ஷியலா நீங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கும், அதே போல நல்ல ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணா இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத ரொம்ப நாளா நீங்க யோசிச்சு அனுபவபூர்வமான ஒரு மெச்சூரிட்டி வந்து உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். இதனால உங்களுக்கு அதிகப்படியான பொறுப்பு வந்து வரும். ஸோ உங்களுடைய பர்சனலா நீங்க வந்து சில விஷயங்கள், அதாவது நம்ம வெளியே போறது உங்களால பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு பொறுப்பு அதிகமா ஆயிடும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க நினைச்ச இடத்துக்கு போறதுக்கான நிறைய கேட்வேஸ் யூனிவர்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கே வந்து சில பாசிட்டிவான விஷயங்கள் தோணும். இந்த மாதிரி பண்ணா அடுத்த லெவலுக்கு போகலாம், அந்த மாதிரி பண்ணா அடுத்த லெவலுக்கு போகலாம், இந்த ஒர்க் அவுட்டை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்ற உங்களுக்கான அந்த மைண்ட் ப்ளோயிங், அடுத்தடுத்து ஃபியூச்சர்ல எப்படிலாம் வந்து பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு செஷனா நீங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டியா யோசிக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான பொறுப்பு இருக்கும். அதனால ஒரு சில சமயங்கள்ல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவைப்படும். கண்டிப்பா இந்த மாசம் நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு பாசிட்டிவான மாசமா இருக்கும். இந்த மந்த் எண்டு நீங்க வந்து அடுத்த வருஷத்துக்கான முதலீடை எதுல வந்து நம்ம பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மெச்சூரிட்டியா நீங்க யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு டேரோஸ் வழிகாட்டுவாங்க. உங்களோட எப்பவுமே பாசிட்டிவ் வார்த்தைகளும் பாசிட்டிவான ஆளுங்களுமே டிராவல் பண்ணுவாங்க அப்படின்னு என்னைக்குமே நம்மளுடைய சப்கான்சியஸ்ல மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள் பேசுறது, பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம வச்சிருக்கிறது, பாசிட்டிவான விஷயத்த செயல்படுத்துறது, எல்லாமே பாசிட்டிவா அமையும் பொழுது கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த வருடம் தொடங்குறதே நமக்கு அற்புதமா இருக்கும்.